ஜானி ஸ்ரீதேவி, தேவதையை கண்டேன் ஸ்ரீதேவி. பொண்டாட்டி தேவை அஸ்வினி, கிழக்கு சீமையில் அஸ்வினி. ரங்குலராட்டினம் ரேகா, கடலோர கவிதைகள் ரேகா. தென்காசிப்பட்டினம் சம்யுக்தா வர்மா, வாத்தி சம்யுக்தா மேனன். காதலிக்க நேரமில்லை ராஜஸ்ரீ, கருத்தம்மா ராஜஸ்ரீ. தினராத்திரணங்கள் பார்வதி, பூ பார்வதி. வெண்ணிற ஆடை ஜெயலலிதா, சுத்தி லயாலு ஜெயலலிதா. விக்ரம் வேதா ஸ்ரத்தா ஸ்ரீநாத், டிராகுலா ஸ்ரத்தா தாஸ். ஏய் நமிதா, நிமிர் நமிதா பிரமோத். ஆயிரம் ஜென்மங்கள் பத்மபிரியா, தவமாய் தவமிருந்து பத்மபிரியா. மனிதர்களில் இத்தனை நிறங்களா வரலட்சுமி, போடா போடி வரலட்சுமி. கொடி பறக்குது அமலா, சிந்து சமவெளி அமலா பால். உமா மகேஸ்வரஹ சங்கர் நாக், ஒருதலை ராகம் சங்கர். தூம் அபிஷேக் பச்சன், பேட் மேனர்ஸ் அபிஷேக் அம்பரீஷ். கேதாரி தல்வார் பிருத்திவிராஜ், மொழி பிருத்திவிராஜ். துப்பாக்கி விஜய், அர்ஜுன் ரெட்டி, விஜய் தேவரகொண்டா. சேவகன் அர்ஜுன், டூ ஸ்டேட்ஸ் அர்ஜுன் கபூர். வெள்ளை ரோஜாவே சிவா, சென்னை 28 சிவா. பூமணி முரளி, ஜெமினி முரளி. காதலிக்க நேரமில்லை ரவிச்சந்திரன், பிரேமலோகா ரவிச்சந்திரன். சம்சாரம் அது மின்சாரம் திலீப், மீசமாதவன் திலீப். அழகி நந்திதா தாஸ், அட்டகத்தி நந்திதா.